7. முதற் குழந்தை பேறு. நோக்கம்: கர்ப்ப காலத்திலும் தாய்மை அடைந்த பின்னும் பெண் சந்திக்கும் உடல் மற்றும் மனதளவிலான மாற்றங்களை உணர்தலும் மற்றும் புரிந்து கொள்ளுதலும். ஏதேனும் முரண்பாடுகள் ஏற்பட்டால் அவற்றை உறுதியுடனும் பரிவுடனும் எதிர்கொள்ளுதல். நெருக்கம் குறையாமலிருக்க உறுதியுடன் இருத்தல், மேலும் பொறுப்புள்ள உடன் படைப்பாளிகளாக இருத்தல். முக்கிய கொள்கைகள். முதல் குழந்தை பேறு என்பது மாற்றம் மற்றும் வளர்ச்சி நிகழும் பருவமாகும். இந்த மாற்றங்களை புரிந்து கொள்வது தம்பதியரிடையே உள்ள நெருக்கத்தை அதிகரிக்கச் செய்கிறது. பொறுப்பான பாலியல் வாழ்க்கை முறை, திருமண நெருக்கத்தை தக்கவைக்கும் திறன் மற்றும் பரஸ்பர மரியாதை தம்பதியரிடையே உள்ள நெருக்கத்தை கர்ப்ப காலத்திலும் குழந்தை பிறந்த பிறகும் குறையாமல் இருக்கச் செய்தல். பின்னணி. முதல் குழந்தை பிறக்கும் காலத்தில் தம்பதியர் சிறப்பான பங்களிப்பு செய்கின்றனர். தம்பதியினரின் பரஸ்பர வித்தியாசங்கள் மற்றும் தங்களது தேவைகளை உணர்ந்து அவர்களிடையே உள்ள உறவை வளர்க்கும் திறமையையும் அதிகரிக்கச் செய்ய கீழே தரப்பட்டுள்ள கருத்துக்களை தூண்டுதலாக இருக்கும். முதல் குழந்தை என்பது திருமணத்தின் முழுமை மட்டுமன்று, அது குழந்தை மற்றும் பெற்றோரை கிறிஸ்துவ சமூகத்தில் இணைக்கிறது. தங்களுக்கு எது புனிதமானது என்றும் தங்கள் குழந்தைக்கு எது வேண்டும் என்றும் தம்பதியர் தங்களையே கேட்கும் ஓர் அரிய சந்தர்ப்பம். குழந்தை பிறப்பு. விசுவாச பகிர்தலிலும் இறை நெருக்கத்திலும் இது ஒரு புதிய பகுதியாகும். தம்பதியராக இருந்து குடும்பமாக மாறும் இந்த மாற்றத்தின் மூலம் பெற்றோர் ஆழமான விசுவாச வாழ்வுக்கு அழைக்கப்படுகின்றனர். இது இறை விசுவாசம் மற்றும் சமயத்தின் மீது கொண்டுள்ள பற்றுதல்களை வெளிப்படுத்தும் சந்தர்ப்பம் ஆகிறது. முதல் குழந்தையின் வருகைக்கு தங்களை தாங்களே பெற்றோர் தயாரித்துக் கொள்ள பல மறை மாவட்டங்களில் நடைபெறும் திருமுழுக்கிற்கு முன் மறைக்கல்வி வகுப்பிற்குச் செல்வது சிறப்பாகும். தம்பதியர் பயிற்சி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள முதல் குழந்தை பேறு என்ற பயிற்சியை வாசித்து முதல் 4 கேள்விகளுக்கு பதில் தரவும். 1. முதல் குழந்தை பேறு எத்தகைய காலம் உங்களுக்கு சரியென படுவதில் குறியிடவும். மிகுந்த நிச்சயமற்ற காலம். உடல் கூறில் மாற்றங்கள் ஏற்படும் காலம். அச்சம் நிறைந்த காலம். தம்பதியர் நெருக்கமடையும் காலம். புரிந்து கொள்ளுதலின் காலம். நன்றியறிதலின் காலம். உணர்வுகள் மாறும் காலம். மனநிலைகள் மாறும் காலம். 2. முதல் குழந்தை பேறு தம்பதியருக்கு என்னென்ன சவால்களை விடுக்கின்றது? உங்களுக்கு சரியெனப்படுவதில் பவுண்டு குறியிடவும். பரஸ்பர புரிந்து கொள்ளுதலில், பரஸ்பர நம்பிக்கையில், நெருக்கமாய் இருத்தலில் நெருக்கம் எப்போதும் பாலுறவுக்கு இட்டுச் செல்வதில்லை என அறிவதில். நெருக்கத்தை தக்க வைத்தலில். 3. கர்ப்பத்தின் போது மனைவியை உணர்வுபூர்வமாக ஆதரிக்க சாத்தியமான 3 வழிகள். 4. நமது குழந்தையை வளர்ப்பது என்பது உங்களுக்கு சரி என படுவதில் குறியிடவும். ஒரு கூட்டு முயற்சி. மனைவியின் கடமை. நம் பெற்றோரின் கடமை. முதல் கர்ப்பத்தைப் பற்றி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கண்ணோட்டத்தைக் கொண்டிருப்பது தெளிவாகின்றது. தங்களுடைய பதில்களையும் பொறுப்புகளையும் புரிந்து கொள்வது கணவனாக மனைவியாக உறவுகளை ஆழப்படுத்த துணை புரிகிறது. முதல் கர்ப்பம் என்பது மகிழ்ச்சியான நிகழ்வு, ஆனால் நிச்சயமற்ற காலம், மாற்றம் மற்றும் வளர்ச்சி ஆகியவற்றின் காலம். ஒரு நம்பிக்கையின் பயணம். புரிந்து கொள்ளும் காலம். மாறும் உணர்வுகள் மற்றும் உடலியல் மாற்றங்களின் காலம். பெண்களின் நோய் எதிர்ப்பு திறன் குறையும் காலம். பெண்களிடம் திட்டமிடாத மனநிலை. தம்பதியரின் மாறும் பாலியல் வாழ்க்கை. முக்கிய அறிவுரைகள். தாயின் ஆரோக்கியத்திற்கு பாதிப்பு வராதவாறு பாலுறவு கொள்வது. பொறுப்பான பாலுறவு வாழ்க்கையாக அமையும். உங்கள் துணைவருக்கு உண்மையானவராக இருக்க உங்கள் துணையுடன் மட்டும் பாலுறவு கொள்ள வேண்டும். விபசாரத் தொழிலாளர்கள் மற்றும் பலருடன் பாலியல் தொடர்பு கொள்பவருடன் தொடர்பு கொள்வதை முற்றும் தவிர்க்கவும். அத்தகைய உறவு கொண்டிருந்தால் உங்கள் இரத்தத்தை மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளவும். கர்ப்பத்தை பற்றிய மருத்துவ அடிப்படையிலான பதில்கள். முதல் 12 வாரங்களுக்கு பாலுறவை தவிர்க்கவும். ஏனெனில் இக்காலகட்டத்தில்தான் கருச்சிதைவு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். ஆனால் உங்கள் அன்பை வெளிப்படுத்த வேறு செயல்களையும் தவிர்க்க வேண்டாம். பாலுறவை தவிர்த்து மற்ற செயல்பாடுகள் மூலம் உங்கள் அன்பை வெளிப்படுத்தலாம். வேறு எந்த மருத்துவ சிக்கல்களும் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் உங்கள் மருத்துவருடன் ஆலோசிக்கவும். பரஸ்பர சம்மதத்துடன் 7ஆம் மாதம் வரை பாலுறவை தொடரலாம். கடைசி 2 மாதங்களில் பாலுறவு வைத்துக் கொண்டால் குறைப்பிரசவம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். எனவே பாலுறவை தவிர்த்து மற்ற செயல்பாடுகள் மூலம் உங்கள் அன்பை வெளிப்படுத்தவும். தம்பதியர் மற்றும் குழந்தையுடனான அன்புறவை இது வளர்க்கும். பேறு காலத்தின் பல்வேறு கட்டங்களில் பாலுறவு சார்ந்த செயல்பாடுகளைப் பற்றி சில தம்பதியருக்கு ஐயப்பாடுகள் ஏதும் இருந்தால் பயிற்றுனர் பின்வருவனவற்றைக் கொண்டு அவர்களுக்கு உதவலாம். பேறு காலத்தின் போது பெண்குறி சுருங்குவதால் பெண்ணை கட்டாயப்படுத்தி உடல் உறவு கொள்வதை தவிர்க்கவும். பெண்ணின் மீது ஆணின் முழு எடையும் விழும் என்பதால் பெண் மீது ஆண் படுத்து உறவு கொள்வதை தவிர்க்கவும். பக்கவாட்டிலோ பின்புற முறையிலோ உறவு கொள்ளலாம். குழந்தை பிறந்த பின் பாலுறுப்புகள் இயல்பு நிலைக்கு திரும்பும் வரை பாலுறவு கொள்வதை தவிர்க்கவும்.
இயல்பான இந்த நிலை திரும்ப 6 வாரங்கள் ஆகும். தாய் மற்றும் சேயின் வசதி மற்றும் உடல் நலனை கருத்தில் கொண்டு தம்பதியரை தீர்மானிக்கலாம்.